அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பிசிஓடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு எல்லா மருத்துவர்களுமே வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. ஆனால் உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவர்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம், இது கூடவே வந்து ஒரு ஸ்லிம் கஷாயம் வந்து எப்படி எடுத்துக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், மாதவிடாய் வந்து சரியான நேரத்தில் வந்து இருக்காது. அவங்க உடம்புல வந்து ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால முடி கொட்டுறது, முகத்தில் வந்து தேவையில்லாத இடங்கள்ல முடி வளர்ச்சி இருக்கிறது. இதுவே ஒரு சில பெண்களுக்கு வந்து கருமுட்டை கரெக்டான சமயத்தில் வெளியாகாமல் கருத்தரிக்கிறதுல சிரமம் உண்டாகிறது. இதுவே நாளடைவில் அவங்களுடைய எண்டோமெட்ரியல் திக்கனிங் அதிகமாகும் பொழுது அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து உருவாகிறது. இந்த மாதிரி ஒரு PCOD அப்படிங்கிறது வந்து நிறைய அறிகுறிகளை இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பெக்ட்ரம் டிசீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சில நபர்களுக்கு அந்த பிசிஓடிக்கான எந்த அறிகுறியுமே இருக்காது, ஒரு சில நபர்களுக்கு அதனுடைய எல்லா அறிகுறிகளுமே வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே காமனான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ நீங்கள் பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணணும், பிசிஓடியை நார்மல் ஆக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உடல் எடையை குறைக்க அப்படிங்கிறதான் எல்லா மருத்துவர்களும் பரிந்துரை பண்ணக்கூடியது. ஆனால் இந்த பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்க உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லிட்டு நான் டயட்டில் இருக்கேன், நான் வந்து இன்னும் வாக்கிங் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறேன், ஆனாலும் வெயிட் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக தான் குறையுது. ஆனாலும் கூட வந்து நான் திருப்பியும் அந்த நார்மலான ஒரு டயட்டுக்கு வந்தேன், இல்லை எனக்கு கிரேவிங்ஸ் இருக்குது, அதனால நான் வந்து இனிப்பு வகையான ஃபு ஃபுட்ஸை வந்து எடுக்கிறேன், ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டேன்னா முன்னை விட அதிகமான அளவுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதனால் வெயிட் கெயின் உண்டாகுது? முதல் விஷயம், அவங்க உடம்புல கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு கொஞ்சமாக கார்போஹைட்ரேட் எடுத்தாலும் கூட அவங்க உடம்புல வந்து அது இமீடியட்டாக சுகராக மாறும் பொழுது அந்த சுகரை வந்து நம்மளுடைய கல்லீரலில் வந்து கொஞ்சமாக வந்து கிளைகோஜனாகவும், அது மட்டும் இல்லாமல் அதற்கும் அதிகமாக இருக்கும் பொழுது அது வந்து நம்ம கொழுப்பு செல்களில் வந்து சேமித்து வைக்கப்படுது. இதுதான் நாளடைவில் வந்து நமக்கு தொடர்ந்து உடலோட நடுப்பகுதியில், வயிற்று பகுதியில், தொடை பகுதிகள் எல்லாமே நிறைய ஃபேட் வந்து ஃபார்ம் ஆகுது, உடல் எடையும் வந்து அதிகரிக்கிறது. அடுத்ததான் அவங்க உடம்புல வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அவங்களால ரத்தத்தில் நிறைய சர்க்கரை இருந்தாலுமே அதை வந்து செல்களுக்கு வந்து கொண்டு போக முடியாததுனால நமக்கு எப்பவுமே பசி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அது ஃபேட்டாக வந்து கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் அடிக்கடி நிறைய சாப்பிடக்கூடிய ஒரு நேச்சரும் வந்து இருக்கும். கொஞ்சம் சாப்பிடலன்னா கூட வந்து எனக்கு கை கால்லாம் தட தடன்னு ஆடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சில பேருக்கு வந்து ரொம்ப டயர்டாகுது அந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளட்டில் வந்து தேவையான அளவு சுகர் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு உடல் எடை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து இந்த பிசிஓடினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் வந்து மற்றவங்களோட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துக்குள்ளாம் கூட வந்து அவங்க பதட்டப்படக்கூடிய ஒரு நேச்சரோ இல்லை வந்து அதிகமாக கோபப்படக்கூடிய இல்லை பயப்படக்கூடிய ஒரு நேச்சரோ இருந்தது அப்படின்னா அவங்களோட உடம்புல வந்து இந்த கார்டிசால்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும் பொழுது அது வந்து நம்ம உடம்புல அந்த ஃபேட்டை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி வச்சிரும். ஸோ அதனால் வந்து நமக்கு தொடர்ந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு எப்போவுமே உடல் எடை அதிகமாக இருக்கும், முகத்தில் தேவையில்லாத இடங்களில் முடி வளர்ச்சி வந்து இருக்கும், முடி கொட்டுறது வந்து இருக்கிறது, அவங்களுக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறது, கூடவே மாதவிடாயும் சரியாக வராத ஒரு நிலையும் இருக்கிறதுனால அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் குறைவாக வந்து இருக்கும். இந்த தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறதுனால எப்பெல்லாம் அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்களோ அந்த சமயங்களெல்லாம் உணவை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கிரேவிங்ஸும் இருக்கும். அதாவது கம்ஃபர்ட் ஈட்டிங்னு நம்ம சொல்லுவோம். எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகிறோமோ அப்போல்லாம் வந்து உணவில் போய் வந்து அதை முடிச்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையும் இருக்கிறதுனால தொடர்ந்து உடல் எடை வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி PCOD இருக்கக்கூடிய நபர்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டியது டீடாக்சிஃபிகேஷன். இந்த டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து பேதிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ பேதிக்கு எடுக்கிறதுனால இமீடியட்டாக நமக்கு வெயிட் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. முதல் விஷயம் நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வைரஸோட ஒரு சமநிலைத்தன்மை வந்து உருவாக்கும். ஸோ அன்னைக்கு நம்ம வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த மருந்துகள் வந்து இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், ஒன் வீக் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், இல்லை ரொம்ப லகுவாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து நைட்டில் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்ஸ் மாதிரியான சூர்ணங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு நம்மளுடைய கட் பாக்டீரியாஸை வந்து வெளியேற்றி அந்த சமயங்களில் வந்து நம்ம நிறைய மோர் வந்து எடுத்துக்க சொல்லுவோம். இந்த மோரில் இருக்கக்கூடிய லாக்டோபேசிலஸ் வந்து நம்ம குடலில் நல்ல பாக்டீரியங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ஸோ இதன் மூலமாக நமக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகளாகட்டும், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்லேருந்து சத்து பொருட்களை உட்கிரகிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக கிரேவிங்ஸ் வந்து உங்களுக்கு குறையும். சில உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களும் அந்த வகையான உணவுப் பொருட்களை தான் அதிகமாக எடுத்து பழக்கப்பட்டு அதை வந்து சத்துக்களாக வந்து மாற்றக்கூடிய ஒரு ஹேபிட்ஸ் வந்துருக்கும். அந்த வகையான பாக்டீரியங்கள்ஸ் தான் நம்மளோட குடலில் அதிகமாக இருக்கும். அதனால தான் நாமளே அந்த உணவுப் பொருட்களை வந்து விடணும்னு நினச்சா கூட மீண்டும் மீண்டும் நம்மளுடைய மூளை வந்து நம்ம இந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸை உண்டு பண்ணும். ஸோ அதற்கு முதல்ல வந்து ஒரு ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த டீடாக்சிஃபிகேஷனை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். ஸோ அடுத்தது நம்ம உணவு முறைகளில் வந்து மாற்றங்கள் வந்து கொண்டு வரணும். அந்த உணவு முறைகளில் வந்து நல்ல கார்போஹைட்ரேட், முக்கியமாக காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய சிறுதானியங்கள், அதே மாதிரி காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி வந்து நம்மளோட உணவுகளை வந்து ம மாற்றிக்கணும். கூடவே வந்து நல்ல புரோட்டீன் வகையான உணவுப் பொருட்களையும், நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா ரெகுலராக வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறது நல்லது. இல்லை சைவம் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா வேக வச்ச பச்சை பயிரோ இல்லை வந்து கொண்டைக்கடலை, இந்த மாதிரியான நல்ல புரோட்டீன் சோர்ஸ் வந்து நீங்கள் மார்னிங் டைம்லேயே வந்து எடுத்துக்கிறது நல்லது. அது கூட வந்து ஒரு நல்ல குட் அமௌண்ட் ஆஃப் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கணும், அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட்டு. அதே மாதிரி மதிய நேரத்தில் அதிகப்படியான காய்கறிகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அது வந்து கீரை வகைகளாக இருக்கட்டும், கூடவே வந்து நல்ல பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், பீன்ஸு, இந்த மாதிரியான காய்கறிகள், நாட்டு காய்கறிகள், அவரைக்காய், இந்த மாதிரியான நிறைய காய்கறிகள் வந்து எடுத்துக்கிறத வந்து நம்ம ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். அதே மாதிரி இன்பிட்வீன் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பட்டர் மில்க் வந்து மோர் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நட்ஸ் வகைகளை வந்து எடுத்துக்கலாம், வேக வச்ச கடலை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இரவு உணவை வந்து நீங்கள் நல்ல ஒரு ராகினால் செஞ்ச தோசை, இல்லை வந்து சிறுதானியங்கள்னால செஞ்ச ஒரு ஏதாவது உப்புமா, இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உடல் எடையும் வந்து நல்ல மாற்றம் பார்க்கலாம். இரவு உணவை ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து முடிச்சிடுறது நல்லது. கூடவே ரெகுலராக வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, ஒரு இருபத்தோரு முறை சூரிய நமஸ்கார பயிற்சியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது. ஸோ கூடவே சில வகையான யோகா பயிற்சிகள், முக்கியமாக வந்து புஜங்காசனம், சலபாசனம், அதே மாதிரி வந்து பட்டர்ஃப்ளை ஆசனம், சேதுபந்தாசனம், இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளை ஒரு முறையான ஒரு கைடன்ஸோடு வந்து பண்ணுறது. இதை நீங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்கள் உடம்புல இந்த மெட்டபாலிசம் வந்து ரெகுலரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அது கூட நான் சொல்லக்கூடிய இந்த மரமஞ்சள் நாயுருவி சேர்ந்த கஷாயமாக இல்லைன்னா டீ மாதிரி வந்து ரெகுலராக காலை வேளையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மரமஞ்சள் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய பெர்பரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிசத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் வந்து ஃபேட் வந்து பிரேக் டவுன் ஆகிறதையும் வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ கூடவே முக்கியமாக அந்த பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு, அதாவது ஏஎம்பிகே பாத்வே அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதாவது அடினோசின் மோனோபாஸ்பேட் புரோட்டீன் கைனேஸ் அப்படிங்கிற ஒரு பாத்வே. இந்த பாத்வே மூலமாக தான் வந்து நம்மளுடைய செல்லில் வந்து குளுக்கோஸ் வந்து உள்ளே போகிறது, அதே மாதிரி அதை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு பாத்வே. அது மட்டும் இல்லாமல் இந்த லிப்பிட் மெட்டபாலிசம், கொழுப்புகளுடைய அந்த வளர்சிதை மாற்றத்தையும் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ அதனால் மரமஞ்சள் எடுத்துக்கும் போது உங்களுடைய இந்த பிசிஓடினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் வந்து சரியான நேரத்தில் வரும். அதே மாதிரி உங்களுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் கம்மியாகும். ஸோ கூடவே வந்து உங்களுடைய அந்த கொழுப்பு செல்களுடைய எண்ணிக்கையும் வந்து கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறனால நம்ம மரமஞ்சளை வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது நாயுருவி. இந்த நாயுருவி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல தேவையில்லாத நீர்த்துவத்தை வந்து வெளியேற்றக்கூடியது. முக்கியமாக அந்த பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி மார்பகங்களில் நல்ல வலி இருக்கிறது, உடம்பே வந்து நல்ல ஒரு உப்புசமான ஒரு நிலை, ப்ளோட்டடான ஒரு நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலையை வந்து இது சரி செய்யும். அதே மாதிரி அதிகப்படியான கிரேவிங்ஸ் வரதையும் வந்து இது குறைக்கும். இந்த சித்தர்கள் எல்லாமே வந்து பசி வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நாயுருவியோட அந்த விதைகளை அரிசியை வந்து நம்ம சாப்பிடுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு பசி சரியாக வந்து அவங்களுக்கு, அதாவது அவங்களுடைய தவத்துக்கு தேவையான அளவு உடம்புல எனர்ஜி இருக்கும், அடிக்கடி வந்து பசி எடுக்காது. ஸோ அதனால் இந்த நாயுருவி வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது அது வந்து உங்களுடைய பசி உணர்வை வந்து குறைக்கும். அதே மாதிரி கிரேவிங்ஸ் நிறைய வர்றதையும் வந்து குறைக்கும். இன்னொன்று நம்மளுடைய பித்த நீர் சுரப்பு தன்மையும் வந்து இது அதிகப்படுத்தும். அதன் மூலமாக நம்ம உடம்புல வந்து கொழுப்பு உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை முறையாக செரித்து அது வந்து அதை எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையும் வந்து இது அதிகப்படுத்தும். ஸோ அதனால் வந்து இந்த மரமஞ்சள் நாயுருவி சேர்ந்த ஒரு டீ மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டீ எப்படி தயாரிக்குங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
மரமஞ்சள், நாயுருவி, நாயுருவியோட மொத்த அந்த செடியும் வந்து நம்ம உலர்த்தி பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது ரெண்டும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி. இப்போ இதை நம்ம வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இதை வச்சு இப்போ கஷாயம் எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணீரை வந்து நம்ம ஹீட் பண்ணியிருக்கோம். இதில் இப்போது ஒரு மூணுலேருந்து நாலு கிராம் அளவுக்கு இந்த சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கஷாயம் நல்லா கொதித்து நாலில் ஒரு பாகமாக வந்து சுருங்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து அதை வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை உணவுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கும் போது உடல் எடை குறையிறத பார்க்கலாம். கூடவே நீங்கள் வந்து உடற்பயிற்சிகள், அதே மாதிரி உங்களுடைய ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய மருந்துகளும் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ஸ்ரீஸ்லிம் கஷாயம் வந்து எனக்கு வீட்டில் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க, ஸோ நம்மளுடைய மருத்துவமனையில் ஸ்ரீஸ்லிம் கேப்சூலாக வந்து கிடைக்கிது. அதையும் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதனாலெல்லாம் உடல் எடை வந்து அதிகரிக்கிறது, இதை சரி செய்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும், அதே மாதிரி வந்து என்னென்ன பயிற்சிகளெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், முக்கியமாக யோகா பயிற்சிகளை வந்து நம்ம என்னென்னலாம் வந்து எடுத்துக்கணும், கூடவே வந்து இந்த மரமஞ்சள் நாயுருவி சேர்ந்த கஷாயம் வந்து எப்படி எடுத்துக்கிறது, இதனுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.